Hello guys, இன்றைக்கி வந்து bigg boss வீட்டில் வந்து அதாவது விஜய் சேதுபதி வந்து அதாவது குறும்படத்தை பற்றியான விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இந்த வாரம் வந்து குறும்படத்துக்கான ஒரு வேலையும் இருக்குது. அதாவது சாண்ட்ராக்கு வந்து அந்த ஹோட்டல் டாஸ்க் நடக்கும் பட்சத்தில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்கால தான் அவங்க வந்து அந்த கெஸ்ட்டு வந்திருக்கும் போச்சுலையுமே அந்த சாப்பாட்டில் வந்து எச்சி போடுறதா இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள், அப்புறம் மேனேஜர் பதவியிலேருந்து விக்கல்ஸ், அதுக்கு பிறகு அமித் எல்லாருமே அழுற மாதிரியான ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இது எதற்காக அவங்க பண்ணுனாங்க அப்படின்ட்டு இந்த குறும்படத்தில் வந்து இப்போ வந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சாண்ட்ரா வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க இந்த டாஸ்கில் வின் ஆனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து தருவேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அதே டைமில் மற்ற பாரு, அதுக்கு பிறகு சபரி, மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. இந்த மாதிரி தாங்க இப்போ நடந்துகிட்ருக்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராகவே போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிடணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.